கந்தசாமி, இவர்தான் ஐயாவோட பினாமி கான்ட்ராக்டர் கந்தசாமி. ரெண்டே கோடி ரூபாய் செலவுல மொத்த தொகுதிக்கும் பள்ளிக்கூடத்தை கட்டி முடிச்சிருவாரு. இந்த பாக்கி பதினெட்டு கோடி இருக்குல்ல, அதுல பாதி நீங்க எடுத்துக்கங்க, மீதி ஐயா கொடுக்கும்போது
ஏன்னா ரெண்டு கோடியில கட்டிடம் கட்டினா பள்ளிக்கூடம் நிக்குமாண்ணா?
நமக்கு பதினெட்டு கோடி நிக்கும். அத பார்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அண்ணா, நம்ம மர விஷயம்.
மரமண்ட கோயில் யானைக்கு அல்வா வாங்கின தெரியாது, அதே மாதிரி தானே இதுவும். இந்த அளவுக்கு ஒரு பாக்கெட் நோட் புக் ஒண்ணு வாங்கி அதுல விதை வாங்கின செலவு ரெண்டு கோடின்னு வெறும் கணக்கு எழுது. அப்புறம் பயிரிட்ட செலவு அப்படின்னு ஒரு அஞ்சாறு கோடி எழுது. இந்த பாக்கி உள்ள கோடிகள் இருக்க பாரு, அது பராமரிப்பு கணக்குன்னு எழுதி சுபம்னு போட்ட வேண்டியதானே ஐயா.
ஏன்னா எல்லாமே வெறும் கணக்கா எழுதிட்டா நடுவுல அதிகாரிங்க வந்து மரம் எங்கன்னு கேட்டா என்னன்னா பண்றது?
அட, காட்டு தீயில மொத்த மரம் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல அஞ்சு லாரி சாம்பலை கொட்டு.
அத பார்க்க வர அதிகாரிங்க கையில ரெண்டு லட்சத்தை வெட்டு கணக்கு செட்டில்டு.